ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது வந்து புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நண்பா, மழை ஈரம். அதாவது ஒரு 10 நாளாக இதுக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வியூஸே போகல. மாடு மேய்ச்சிக்கிட்டு கொஞ்சம் மாட்டு பண்ணையை பற்றி பேசிக்கிட்டு அதில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா வியூஸே போகல. அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், 10 நாளாக வண்டி ஒரே தூக்கம், ஆழ்ந்த தூக்கமாக தூங்குது நண்பா அப்படின்னு. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் நல்ல மனசுக்காரங்களாக இருக்குது, நமக்கு வேலை வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்களாட்டு இருக்குது. முந்தா நேற்று போட்டேன், நேற்று ஒரு கார்டு புக்கிங் ஆச்சு, இன்னைக்கு ஒரு கார்டு. நேற்று ஓட்டின சொன்ன காட்டை ஓட்டிட்டு இன்னைக்கு சொன்ன காட்டை ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் என்ன ஒரு சட்ட சிக்கல் நண்பா, அங்கே பாருங்க, எல்லாமே முழங்காலால் இறங்குது. 10 நாளாக வண்டி எடுக்காத இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா வண்டியில் முளைச்சிருக்குது. வண்டியே 10 நாளாக, சொல்ல போனால் ஒரு 10 நாளாக வண்டியே ஏறல நண்பா. வெறும் குப்பை, ஓ அப்பான்னு சீன்னு கிடக்குது. காலையில் செயினுக்கெல்லாம் ஆயில் விட்டு, இந்த செயினுக்கெல்லாம் ஆயில் விட்டு, 4x4 oil செயினுக்கெல்லாம் ஆயில் விட்டு எடுத்துகிட்டு வந்து ஓட்டிகிட்டு இருக்கோம் ஜம்முன்னு. அவ்வளோதான். இங்கே பாருங்க, வண்டி சும்மா பயங்கரமாக லோடு இழுக்குது. இந்த இடத்துல வேறு நிற்கவே முடியாது. பார்த்தீங்களா, நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஃபீல்டெல்லாம். இதுக்கு தான் கஷ்டமோ நஷ்டமோ 4x4 வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது நண்பா. சும்மா போட்டு கிளப்பு கிளப்புன்னு கிளப்பி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா. ஒரு வயல் தான். ஆனால் ஈரக்காட்டில் ஓட்டுறதுக்கு ரொம்ப டைம் ஆகுது. ஃபஸ்ட்டில் தான் நண்பா போகுது. ஃபஸ்ட்லேயே எப்பவும் போல் 14 ஆர்பிஎம் தான். செகண்டில் போட்டோம்னு வச்சுக்கங்களேன், வீல் வந்து வேகமாக சுற்றுதுங்களா, லோட் ஆகிக்கிட்டு அப்படியே வண்டி தப்ப தப்பன்னு ஆஃப் ஆக பார்க்குது நண்பா. அதனால வேறு வழியே இல்லை. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்ததுன்னா சேராட்டம் குழப்பிக்கிட்டு போயிடும் சல்லு சல்லுன்னு. இது நல்லா சேறு இஞ்ச சேராக இருக்குங்களா, இஞ்ச சேராக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆகலை. பாருங்க, முரட்டு தார அடிமண்ணே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தெரியுது. ஸ்டேரிங்கை திருப்பி என்ன பண்ணுறது, பிரேக் அடிச்சே ஆகணும் நண்பா. இங்க பாருங்க, அவ்வளோதான்.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ பைலட்டில் ஓடுது. BMW Jaguar கார்லாம் ஓடும் பாருங்க, அந்த மாதிரி. ஆட்டோ பைலட் நண்பா. பார்த்தீங்கல்ல, இந்த மூளையே சும்மா சர்ற மாதிரியா தாம்பு கட்டியாச்சு. இதெல்லாம் பாருங்கடா, சி அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. டப்புன்னு அந்த டயரில் காலு கீழு சிக்கனா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அவ்வளோதான், சத்துமா அரைக்கிற மாதிரி அரைச்சி அந்த நாள் தள்ளிடும். அவ்வளோதான், வண்டி இனிமேட்டு வேலையை காட்ட போகுது. நமக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை? அவ்வளோதான், தொழில் ஒன்று தான் நண்பர்கள். தேடலை மாற்றி விட்டா அது பாட்டுக்கு போயிடும். போவோம். ஆர்பிஎம் பாருங்க, அப்படியே தப்ப தப்பன்னு தங்குது. இப்போ ரிவர்ஸ் கியரில் போட்டு விட்டேன். இங்கே பாருங்க, வரகாட்டிலே ஒரு வண்டி ஒரு கையில் போன வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையில் ஓட்ட முடியாது. இப்போ இது வேறையா, ஈரக்காட்டிலாம் அறவா தட்டும் சாஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டம் நண்பா. இங்க பாருங்க, இருங்க அந்த மூளையெல்லாம் கிராஸ் பண்ணிட்டோம். அந்த மூளைக்கு அந்த நாள் போயிட்டு வீடியோ எடுக்கிறேன், அந்த இடத்துல காட்டுறேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மூளையெல்லாம் பாருங்க, வர்ற மாதிரி அடி செம்மண்ணே வந்து பார்த்தீங்கன்னா மேலே தெரியுது. சும்மா பொறி பொறின்னு பொறிச்சு தாம்பு கட்டி என்ன பண்ணுறது, சோளம் கட்டுறதுக்கு நம்ம தான் வர்றோம். இந்த மூளையே பார்த்தீங்கன்னா சீன்னு வாய்க்கா போட்ட மாதிரி. இதெல்லாம் என்ன தெரியுமா நண்பா பண்ணும், டக்குன்னு தண்ணி போட்டு விட்டுறணும். ஓட்டி முடிச்சுட்டு வெளியே போகிறோமா, தண்ணி போட்டுட்டு ரொட்டேட்டரை கூட்டிகிட்டு வந்து ஒரே வாக்கில் அடிச்செறிஞ்சிடணும், சேராக ஓட்டிடணும். வயலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மட்டமாக ஆயிரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பில்லெல்லாம் நஞ்சு போயிடும், முளைக்காது. தண்ணி கொடுத்தான் பில்லு இருக்குது பார்த்தீங்களா, அதான் அந்த பச்சை பச்சையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முளைக்காது. அப்படியே நச நச நஞ்சு நாற்று எடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வெள்ளாம வைக்கலாம்.
சும்மா அப்படியே வாய்க்கா மாதிரி அந்த அது அதெல்லாம் கூட பரவாயில்லம்மா. இந்த வண்டி தாரையை விட்டுட்டு அந்த ஆளெல்லாம் பார்த்தோம்னு வச்சுங்களேன், சரியான ஆளும் போய்கிட்டே இருக்குது. அப்படியே கீழே போய் ஜேசு உக்காந்துரும், பிசிங்கிட்டு போவோம். சரியான சம்பவம் அதெல்லாம் பண்ணிட்டோம். வயல் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமான வயல் தான் நண்பா, ரொம்ப பெருசுன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. இதெல்லாம் சும்மா அப்படியே இறங்குதுங்க பாருங்க, அவ்வளோதான். வண்டி நிவந்த பாட்டை காணோம். ஐயோ கடவுளே, சை கோவப்படாத டாமி, கூட்டையெல்லாம் தூக்கி தூக்கி கெடாசுற. கோவப்பட்டீங்கன்னா அடுத்த டைம் அப்புறம் நம்ம இந்த மாதிரி காடு ஓட்ட முடியாது. ஃபோன் வேறு வந்துச்சுன்னா நம்ம பேசுகிற வாய்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது நண்பா. முன்னையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆகும், ஃபோன் ஒரு பக்கம் அடிக்கும், அந்த ரிங்டோனும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து கேட்கும். இப்போ அந்த ரிங்டோனும் ஃபோனில் கேட்க மாட்டேங்குது, நம்ம பேசுகிறதும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டேங்குது. அதே மாதிரி நிறையா பேர் வீடியோ குவாலிட்டி சூப்பராக இருக்குது, என்ன ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க நண்பா. நம்ம வந்து விவோவில் வந்து பார்த்தீங்கன்னா V27 சொல்லிட்டு ஒரு மாடல், விவோ V27லேயே ப்ரோ மாடல் ஒன்று இருக்குது. அது இல்லை நார்மல் மாடல் தான் நண்பா. நான் எடுத்ததுக்கப்புறம் தான் ப்ரோ மாடல் வந்ததுன்னு வச்சுங்களேன். ரேட்டு அதே மாதிரி மொபைலோட ரேட்டு கேட்குறீங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுக்கல 35.5 என்னமோ. இப்போ எடுத்து 2 வருஷம் ஆயிடுச்சு நண்பா. ஐயப்பன் கோயில் மாலை போடையில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோம். ஐயம்மா ரிவேஸில் போகுது. ஐயப்பன் கோயில் மாலை போட்டு கன்னிசாமி 2ஆம் படி முடிச்சாச்சு. வர கார்த்திகை மாதம் போட்டோம்னா 3வது படி. சீரியஸாக சொல்கிறேன், பாவம் அந்த காட்டுக்காரங்களாம். இங்கே பாருங்க, வீடியோவில் வந்து எப்படி தெரியுதுன்னு தெரியல, வண்டியாக திரும்பிக்குது அப்படியே. ஒரு நேர் பிடிச்சோம்னாலாம் நேருக்கு போகிறதே கிடையாது நண்பா, டென்ஷன் ஆகுது. பாருங்க பாருங்க, சரியான பள்ளம்.
இந்த பக்கம் பார்க்கலாம். வண்டி தள்ளிக்கிட்டு போகுது, அப்படியே பிதுங்கிக்கிட்டு போகுது டயர் கட்டையெல்லாம். இந்த மாதிரி விஷயத்தை பார்த்தா தான் நமக்கு வெறியாகுது. எல்லாம் முன்னாடி மாட்டிக்கிது, மனுஷனுக்கு வெறியாகுது. இந்த ஒரு பூட்டை பார்க்குற வேலை இவ்வளோதான் இல்லை. இந்த இடத்துல எல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல நண்பா. அதே மாதிரி என்னதான் இந்த செயினுக்கெல்லாம் ஆயில் விட்டாலும் இங்கே பாருங்க, சைடில் ஆயில் அப்படியே கச கசன்னு இருக்குது. இந்த செயின்லாம் அப்படியே காஞ்சி போச்சு வர வரன்னு, இந்த முனங்கடிக்கிறதுக்கும் ஹீட்டுக்கும். இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியல நண்பா. ஓகே நண்பா, வீடியோவை இதோட என் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாத கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்ததுலேருந்து யூஸ்ஃபுல்லான வீடியோவாக வரும். ஓகே, பாய்.